வணக்கம், நான் உமா தர்சிஸ். இன்றைய செய்திகள். சிபிஎஸ்இ பிரிவால் கிரிமிலேயருக்கு இடஒதுக்கீடு தேவையில்லை. அமராவதி, நவம்பர் 16. பட்டியலின் பிரிவினால் சிபிஎஸ்இ கிரிமிலேயர் சமூக பொருளாதார நிலையில் முன்னேறியவர்கள் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு இடஒதுக்கீட்டு சலுகைகள் ரத்து செய்ய வேண்டும் என்பதே என நிலைப்பாடு என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி.ஆர். காவாய் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தார். ஆந்திர மாநிலம் அமராவதியில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற 75வது ஆண்டின் இந்திய மற்றும் இந்திய அரசமைப்பு சட்டம் என்ற தலைப்பிலான நிகழ்ச்சியில் பி.ஆர். காவாய் பங்கேற்றார். அப்போது அவர் பேசியதாவது: ஒரு IAS அதிகாரியின் குழந்தையும் ஏழை விவசாய குழந்தையையும் இடஒதுக்கீட்டு நடைமுறையில் ஒன்றாக பார்ப்பதற்கும் ஏற்ப முடியதல்ல. இந்த சாஹனி தீர்ப்பின்படி பிற்படுத்தப்பட்ட சமூக நலத்தினரும் நல்ல பொருளாதார நிலையில் உள்ள வர்க்க கிரிமிலேயரசும் பிரித்து அவர்களுக்கு சலுகைகள் ரத்து செய்யப்பட்டன. அதே போன்ற பட்டியலின் பிரிவினால் கிரிமிலேயர்கள் வரையறுக்கப்பட்டு அவர்களுக்கான இடஒதுக்கீட்டு சலுகைகள் ரத்து செய்ய வேண்டும். இந்த தீர்ப்பையும் நான் வழங்கிய போது கடும் விமர்சனம் எழுந்தன. இந்த அரசமை சட்டத்தில் காலத்திற்கேற்ப மாற்றங்களையும் கொண்டு வர சட்டப்பிரிவு 368 ஏற்படுத்தப்பட்ட ஒரு புறம் அரசமைப்பு சட்டத்தில் மிக எளிதாக திருத்தம் மேற்கொள்வதையும் பி.ஆர். அம்பேத்கர் விமர்சித்தார். மற்றொரு புறம் சில சட்ட திருத்தங்களுக்கும் 50% மாநிலங்களில் ஒப்புதல் மற்றும் நாடாளுமன்றத்தில் மூன்றில் ஒரு பங்கு பெரும் பான்மையின் தேவை என்ற விதிக்கும் கடும் விமர்சனம் எழுந்தது. அரசமைப்பு நிர்ணயம் சபை கூட்டத்தில் அவரை வரை அரசமைப்பு சட்டம் முன்மொழியின் போது அம்பேத்கர் அரிய உரைகளை சட்டம் பயிலும் மாணவர்கள் நிச்சயம் வாசிக்க வேண்டும். இந்தியாவின் பட்டியலின் பிரிவால் இருந்து இரு குடியரசுத் தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது. பழங்குடியினர் பிரிவால் இருந்து ஒரு பெண் குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதும் அரசமைப்பு சட்டத்தால் மட்டுமே சாத்தியமானது. இந்தியாவின் பட்டியலில் பிரிவால் இருந்து இரு குடியரசுத் தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருந்த ஒரு பெண் குடியரசு பழங்குடியினர் பிரிவில் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதும் அரசமைப்பு சட்டத்தால் மட்டுமே சாத்தியமானது. மகாராஷ்டிரா மாநில அமராவதியில் உள்ள அரசு பள்ளியில் படித்து நீதித்துறையின் மிக உயர் பொறுப்பையும் தான் ஏற்பதற்கும் அரசமைப்பு சட்டம் காரணம். அரசமைப்பு சட்டத்தின் 4 தூண்கள் நீதி, சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் திகழ்கின்றது என்றார். நன்றி.